ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. தூய ஆவியே, அன்பின் ஆவியே, துணையாளரே, தேற்றும் தெய்வமே, ஊற்று தண்ணீரே, உள்ளம் ஏங்குதையா, வரவேண்டும் வல்லவரே, நல்லவரே, ஐயா வர வேண்டும் வல்லவரே, நல்லவரே. ஹalleluya, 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 ஹalleluya. இயேசுவே ராஜாதி ராஜாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, தகப்பனே, இந்த நேரத்திலே எங்கள் மீது இரக்கமாயிருந்து எங்கள் கூட உமது பிரசன்னம் தங்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. வல்லமை இறங்கட்டும் சுவாமி, ஜீவாத்மாவுடைய வல்லமை இறங்கட்டும். ஹalleluya, ஹalleluya. நிரப்புங்கப்பா, உமது வல்லமையினால நிரப்புங்கப்பா, தூய ஆவியினால நிரப்புங்க கர்த்தாவே. என்ன பேசணும், எதை சொல்லணுங்கிறத இந்த நேரத்தில் எங்களுக்கு வெளிப்படுத்தி தரணுமா ஜெபிக்கிறோம் சுவாமி. ஹalleluya, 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 ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்துவே, இந்த காலை நேரத்துக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் கர்த்தாவே. தேவாதி தேவனே, உமது வார்த்தையை பகிர்ந்து கொடுப்பதற்காக உம் பாதத்திலே நிற்கிற இந்த அடிமையை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளு நல்ல பிதாவே. ஆமென். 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 Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இறைச்செய்தியாக இனி காலம் செல்லாது என்கிற தலைப்பிலே இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
மத்தேயு 24வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிங்க.
ஒலிவ மலை மீது இயேசு அமர்ந்திருந்த போது சீடர்கள் அவரிடம் தனியாக வந்து, நீர் கூறியவை எப்போது நிகழும்? உமது வருகைக்கும் உலக முடிவுக்கும் அறிகுறி என்ன? எங்களுக்கு சொல்லும் என்று கேட்டார்கள்.
Praise the Lord.
உமது வருகைக்கும் உலக முடிவுக்கும் அறிகுறி என்ன, எங்களுக்கு சொல்லும் என்று கேட்ட தம் சீடர்களுக்கு இயேசு நடக்கவிருக்கும் பல அறிகுறிகளையும் அடையாளங்களையும் பற்றி மிகவும் தெளிவாக சொல்லிக் கொடுத்தார். அது எல்லாமே இப்பொழுது அப்படியே நடந்து கொண்டு வருகின்றன. Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, மத்தேயு 24வது அதிகாரம் 4வது வசனத்திலிருந்து 14வது வசனம் வரை வாசித்து பாருங்கள். இயேசு பல காரியங்களை பற்றி சொல்லுகிறார். அவற்றுள் சிலவற்றை நாம் இப்பொழுது வாசித்து தியானிக்கவிருக்கிறோம். பலர் என் பெயரை வைத்துக்கொண்டு நானே மெசியா என்று சொல்லி பலரை வஞ்சிப்பார்கள் என்று சொன்னார். அது அப்படியே இந்த நாட்களிலே நடந்து கொண்டிருக்கிறது. போர்களையும் போர் முழக்கங்களையும் பற்றி நீங்கள் கேள்விப்படுவீர்கள். பல இடங்களில் பஞ்சமும் நிலநடுக்கமும் நடக்கும் என்று சொன்னார். அதுவும் அப்படியே இந்த நாட்களிலே நடந்து கொண்டு வருகின்றது. பயங்கரமான இயற்கையின் சீற்றங்கள் ஒட்டுமொத்த உலகத்தையே உலுக்கி கொண்டு இருக்கிறதை நாம் கண்கூடாக கண்டு கொண்டுதான் இருக்கின்றோம். ஏராளமான பூகம்பங்கள், எரிமலை வெடிப்புகள், காட்டுத்தீ, சூறாவளி காற்று, பெருவெள்ளம், சுனாமி, பனிப்புயல், மணல் புயல் என்று ஏராளம் ஏராளம் ஒட்டுமொத்த உலகத்தையே அழித்து கொண்டிருக்கிறதை நாம் கண்டு கொண்டுதான் இருக்கின்றோம். இவையெல்லாம் எதை குறிக்கின்றது? இனி காலம் செல்லாது. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதி சீக்கிரத்தில் வரப்போகிறார் என்பதை திட்டமும் தெளிவுமாக நமக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றன. Praise the Lord.
Praise the Lord.
மத்தேயு 24வது அதிகாரம் 9வது வசனத்தை வாசியுங்க.
பின்பு உங்களை துன்புறுத்தி கொல்வதற்கென ஒப்புவிப்பர். என் பெயரின் பொருட்டு எல்லா மக்கள் இனத்தவரும் உங்களை வெறுப்பர்.
Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவர் என்ன சொல்றான்னு பாருங்க. என் பெயரின் பொருட்டு எல்லா மக்களினத்தாரும் உங்களை வெறுப்பார்கள், உங்களை துன்புறுத்தி கொல்வதற்கென்று ஒப்பு கொடுப்பார்கள். ஏன் எல்லா மக்களினத்தாரும் நம்மளை வெறுக்கணும்? ஏன் வெறுக்கணும்? பிரியமானவர்களே கவனிங்க. தூய ஆவியின் அபிஷேகத்தை பெற்று அதிமிக வல்லமையோடு இயேசுவே ஆண்டவர், அவர் ஒருவரே கடவுள், அவரை தவிர வேறு தெய்வம் நமக்கு கிடையாது, அவரை மாத்திரம் வழிபடுங்கள் என்று நாம் அதிமிக வல்லமையோடு நற்செய்தியை பறைசாற்றும் பொழுது உங்கள் குடும்பத்தார் உங்களை வெறுப்பார்கள். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உங்கள் நண்பர்கள் உங்களை வெறுப்பார்கள், ஊர் மக்கள் உங்களை வெறுப்பார்கள், உற்றார் உறவினர்கள் உங்களை வெறுப்பார்கள், எந்த காரணமும் இல்லாமல் புற இனத்தார் உங்களை வெறுப்பார்கள், தேவாலயங்களை இடித்து தகர்ப்பார்கள். உண்மையாய் ஊழியம் செய்கிற இறைவாக்கினர்களையும் விசுவாசிகளையும் அடித்து உதைத்து அவமானப்படுத்தி நிர்வாணப்படுத்தி வீதி வீதியாக இழுத்து வருவார்கள். சிறையில் அடைத்து கொல்வதற்கு ஒப்பு கொடுப்பார்கள், கொலையும் செய்து விடுவார்கள். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நடக்கும் பொழுது அஞ்சாதீர்கள், விசுவாசத்தில் வேரூன்றி இருங்கள். இன்னைக்கு உலக நாடுகளில் பல இடங்களில் வேத கலாமனை நடந்து கொண்டு வருகிறதை நாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் நாம் இன்னும் வெகு தூரத்தில் இல்லை என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட நிகழ்வு உங்களுக்கு நடக்கும் பொழுது விசுவாசத்தில் வேரூன்றி நிற்க வேண்டும். வாழ்ந்தாலும் செத்தாலும் இயேசுவுக்கே. ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
போலி இறைவாக்கினர்கள் தோன்றி பலரையும் நெறி தவறி அலையச் செய்வார்கள் என்று இயேசு சொன்னார். அது அப்படியே இந்த நாட்களில் நடந்து கொண்டு வருகின்றன. பிரியமானவர்களே, வேதத்தை புரட்டி போடும் பல கள்ள ஊழியர்கள் எழும்பி கள்ள போதனையை கொடுத்து அநேக மக்களை நெறி தவறி அலையச் செய்கின்றார்கள். அவர்களுடைய போதனைகளால் மக்கள் அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். சத்திய தெய்வம் எது என்பதை அறியாமல் அங்குமிங்குமாக ஓடுகிறார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிட்ட மக்களை கூட்டிக் கொண்டு வருவதற்கு பதிலாக தவறானவற்றை போதித்து கொடுக்கின்றார்கள். ஹல்லேலூயா.
Hallelujah.
பிரியமானவர்களே, இன்றைக்கு ஏராளமான ஊழியர்கள் பல மார்க்கங்களை போதிக்கிறார்கள். தவறான மார்க்கங்கள், பாரம்பரியங்களையும் பக்தி மார்க்கங்களையும் இனம் சடங்காச்சாரங்களையும் மூட நம்பிக்கைகளையும் மக்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். பிரியமானவர்களே, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத மக்கள் உண்மை தெய்வத்தை மறுதலித்து விசுவாசத்தை இழந்து படைக்கப்பட்டவைகளையும் படைக்கப்பட்டவர்களையும் சிலைகளையும் வேற்று தெய்வங்களையும் சாத்தானையும் ஆராதித்து வருகிறார்கள். பிரியமான இறை ஊழியர்களே, நீங்கள் தண்டனை தீர்ப்புக்கு தப்பவே மாட்டீர்கள். மனம் திரும்புங்கள், இனி காலம் செல்லாது. ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வருகைக்கு முன் பஞ்சமும் கொள்ளை நோயும் வரும் என்று இயேசு சொன்னார். அது அப்படியே இந்த நாட்களில் நடந்து கொண்டிருக்கிறதை நாம் கண்கூடாக கண்டு கொண்டுதான் இருக்கின்றோம். எங்கு பார்த்தாலும் மரண ஓலங்கள். பிரியமானவர்களே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது இதெல்லாம் நம்ம கேட்கும் பொழுது. இந்த நாட்களிலே நடந்து கொண்டு வருகிறது. ஏராளமான மக்கள் கொள்ளை நோயினால் கொத்து கொத்தாக மடிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஏராளமான மக்கள் பஞ்சத்தினாலும் பசி பட்டினியினாலும் மடிந்து கொண்டிருக்கின்றார்கள். இவையெல்லாம் எதை நமக்கு சொல்கின்றன?
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதி சீக்கிரத்தில் வரப்போகிறார். இனி காலம் செல்லாது. ஆண்டவரை சந்திக்க ஆயத்தமாகுங்கள். எங்கேயோ கொள்ளை நோய், எங்கேயோ பனிப்புயல், எங்கேயோ இடிமின்னல், எங்கேயோ பெருவெள்ளம், எங்கேயோ நிலநடுக்கம், நான் நன்றாகத்தான் இருக்கின்றேன் என்று சொல்லி நினைக்காதீர்கள். நீங்கள் நினையாத நேரத்தில் ஒருவேளை இன்னைக்கு வரலாம், ஒருவேளை இந்த நிமிஷமே வரலாம், ஒருவேளை நாளைக்கு வரலாம், ஒருவேளை நாளைக்கு அடுத்த நாள் வரலாம். ஆயத்தமாகுங்கள், இனி காலம் செல்லாது. ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
லூக்கா 21வது அதிகாரம் 34 35 வசனங்களை படியுங்க.
மேலும் இயேசு, உங்கள் உள்ளங்கள் குடிவெறி களியாட்டத்தாலும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலையினாலும் மந்தம் அடையாதவாறும் அந்நாள் திடீரென வந்து ஒரு கண்ணியைப் போல் உங்களை சிக்க வைக்காதவாறும் எச்சரிக்கையாயிருங்கள். மண்ணுலகு எங்கும் குடியிருக்கும் எல்லார் மீதும் அந்நாள் வந்தே தீரும்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்கள் குடிவெறி களியாட்டத்தினாலும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலையினாலும் உங்கள் உள்ளம் மந்தமடைந்து போகாதபடி எச்சரிக்கையாக இருங்கள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எந்த நேரத்திலும் அவர் வருவார். எப்பொழுது வந்தாலும் அவரை சந்திக்க ஆயத்தமாக இருங்கள். குடித்து வெறித்து உல்லாசம் அனுபவிக்கும் மக்களே, இப்பொழுதாவது மனம் திரும்புங்கள், இனி காலம் செல்லாது. Praise the Lord.
Praise the Lord.
நீதிமொழிகள் 20:1 வசனத்தை படியுங்க.
திராட்சை ரசம் ஒழுங்கீனத்தை தோற்றுவிக்கும், போதை தரும் குடி அமளியை தோற்றுவிக்கும். அவற்றில் நாட்டம் கொள்பவர் மடையரே.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, குடும்ப தலைவர்களாக இருக்கலாம், ஊர் தலைவர்களாக இருக்கலாம், நாட்டு தலைவர்களாக இருக்கலாம், மத தலைவர்களாக இருக்கலாம், படித்தவர்களாக இருக்கலாம், படிக்காதவர்களாக இருக்கலாம், பணக்காரர்களாக இருக்கலாம், ஏழைகளாக இருக்கலாம், குடி போதை உங்களை விபச்சார வேசித்தனங்களுக்கும் ஓரின சேர்க்கைக்கும் சுய இன்பத்திற்கும் களியாட்டத்திற்கும் சூதாட்டத்திற்கும் நீல படங்களை பார்ப்பதற்கும் ஒழுக்கக்கேடான பல செயல்களை செய்வதற்கும் தூண்டும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்களை மடையர்களாகவும் குடியர்களாகவும் ஆக்கும் என்பதையும் தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, பிரியமான இறை ஊழியர்களே, நீங்கள் குடிக்கிறீர்கள் என்றால் உங்கள் சபையில் தேவ பிரசன்னம் இருக்காது, பரிசுத்தாவியுடைய அபிஷேகமும் இருக்காது. கோடிக்கணக்கான ஆத்துமாக்கள் அழிந்து போவதற்கு காரணமாக இருக்கும் இறை ஊழியர்களே, மனம் திரும்பு, இனி காலம் செல்லாது. மனம் திரும்பு, இல்லை மடிந்து போ. ஹல்லேலூயா.
பிரியமானவர்களே, கோடிக்கணக்கான ரூபாய்களை டாஸ்மாக் கடையில் கொட்டுறவங்களே, மடையர்களே, மூடர்களே, மனம் திரும்புங்க. நீங்களும் உங்க குடும்பமும் சபையும் தரை மட்டமாகிறதுக்கு முன்னால மனமாறு. இனி காலம் செல்லாது. ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலைகளினால் உங்கள் உள்ளம் மந்தமடைந்து போகாதபடி எச்சரிக்கையாக இருங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். எதை உண்போம், எதை குடிப்போம், எதை உடுத்துவோம், நாளைக்கு என்ன நடக்கும், கொடிய நோய் வந்து விடுமோ, விபத்தில் நம்மளாம் மரிச்சு போய் விடுவோமோ, எதிர்காலம் எப்படி இருக்கும், பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று கவலைப்பட்டு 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 பைத்தியமாகிறதுக்கு முன்னால் உங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிட கொடுத்து விடுங்கள். அவருக்கு உங்கள் மேல் அக்கறை உண்டு. உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் சுமந்து கொள்வார். ஆமென்.
ஆமென்.
பிரியமானவர்களே, வானத்து பறவைகளுக்கு ஆகாரம் கொடுக்கிற தேவன், பாதுகாக்கிற தேவன் உங்களை அனாதையா விடுவாரா? விடுவாரா?
விடமாட்டார்.
விடமாட்டார். நம்புங்க பிரியமானவர்களே, அவர் சர்வ வல்லவர். அவரை உங்களை அதிகம் அதிகமாக அன்பு செய்கிறார். உங்களை அனாதையாக அகதியாக ஒரு நாளும் விடவே மாட்டார். Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். அவரை ஆண்டவர் மீட்பருமாக விசுவசித்து ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய குறைகள் எல்லாவற்றையும் அவர் நிறைவாக்கி கொடுப்பார். உங்கள் வீட்டில் இருக்க சாபங்கள் எல்லாவற்றையும் தகர்த்தெறிவார். பேபிசாசு பில்லி சூனிய கட்டுகளை உடைத்தெறிவார். ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
மத்தேயு 24வது அதிகாரம் 30வது வசனத்தை வாசிங்க.
பின்பு வானத்தில் மானிட மகன் வருகையின் அறிகுறி தோன்றும். அப்போது மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மகன் வானத்தின் மேகங்களின் மீது வருவார். இதை காணும் மண்ணுலகிலுள்ள எல்லா குலத்தவரும் மாரடித்து புலம்புவர்.
Praise the Lord.
Praise the Lord.
கட்டளை பிறக்க, தலைமை வானதூதரின் குரல் ஒலிக்க, கடவுளின் எக்காளம் முழங்க, சர்வ வல்லமையுள்ள தேவன் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மகா வல்லமையோடும் மாட்சியோடும் வானத்திலிருந்து அவர் இறங்கி வருவதை காணும் மண்ணுலகில் உள்ள எல்லா குலத்தவரும் மாரடித்து புலம்புவார்களாம். ஏன் மாரடித்து புலம்பணும்? நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வர்றாரு, வல்லமையோடு வர்றாரு. அவரை எதிர்கொண்டு போவதற்கு பதிலாக மாரடைத்து புலம்புவார்களாம். காரணம் என்னங்க?
கட்டளைகளை கடைபிடித்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழாத காரணத்தினாலையும், துணிகரமான பாவங்களை துணிச்சலோடு செய்த காரணத்தினாலும், பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளாத காரணத்தினாலும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆண்டவரும் மீட்பருமாக விசுவசித்து ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினாலும், அதிமிக வல்லமையோடு நற்செய்தியை பறைசாற்றாத காரணத்தினாலும் நித்திய வாழ்வை, நித்திய பேரின்ப வீட்டை இழக்கப் போவதை நினைத்து அவர்கள் மாரடித்து புலம்புவார்கள். அல்லேலூயா.
Hallelujah.
இந்த இறைச்செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற மக்களே, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? கொஞ்சம் அலசி பாருங்க. பிரியமானவர்களே, நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வரும்பொழுது நீங்கள் மாரடித்து புலம்ப போறீங்களா? அதிமிக மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்க கடந்து செல்ல போகிறீர்களா? உங்கள் கையில் தான் இருக்குது. அல்லேலூயா.
Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஏசாயா 2ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை வாசிங்க.
ஆண்டவர் உலகை நடுநடுங்க செய்ய வரும்போது அவரது அச்சம் தரும் திருமுன்னின்றும் அவரது சீர்மிகு மாட்சி நின்றும் மறைந்திட மனிதர் குன்றின் குகைகளில் புகுந்து கொள்வர், மண்ணின் குழிகளில் மறைந்து கொள்வர்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, மகா பிரகாசத்தோடு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வானத்திலிருந்து இறங்கி வருகிறதை பார்க்கும் மக்கள் என்ன செய்வாங்களாம்? ஓடி போய் குன்றின் குகைகளிலும் பாறை வெடிப்புகளிலும் மண்ணின் குழிகளிலும் ஒளிந்து கொள்வார்களாம். பிரியமானவர்களே, கதிரவனை விட 10,000 மடங்கு பிரகாசமுள்ள நம் ஆண்டவரின் கண்களுக்கு யாராவது தப்ப முடியுமா? தப்ப முடியாதுங்க.
முடியாது.
அவர் சர்வ வல்லவருங்க, அவர் கடவுளுங்க, அவர் எல்லாவற்றையும் ஊடுருவி பார்க்கக்கூடியவர். ஆகவே பிரியமானவர்களே, ஏமாந்து போகாதீர்கள். நம் ஆண்டவரை சந்திக்க ஆயத்தமாகுங்கள். அவர் சர்வ வல்லவர். அல்லேலூயா.
Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஏசாயா 2:20 வாசிங்க.
அந்நாளில் மக்களினத்தார் தாம் வழிபடுவதற்கு உருவாக்கிய வெள்ளிச் சிலைகளையும் பொற்பதுமைகளையும் அகழ் எலிகளுக்கும் வௌவால்களுக்கும் எறிந்து விடுவர்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வருகையின் போது தாங்கள் வழிபடுவதற்காக உருவாக்கி வைத்திருந்த சிலைகளை, அந்த சிலைகள் தங்களை காப்பாற்ற முடியாது என்பதை அறிந்த மக்கள் வௌவால்களுக்கும் அகல் எலிகளுக்கும் எரிந்து விடுவார்களாம். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
இதை ஏசாயா சொன்ன இறைவாக்கு. இந்த இறைவாசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் போது நீங்கள் உயிரோடு இருந்தால் இந்த இறைவாக்கினர் சொன்னது நிறைவேறுகிறதை நீங்கள் காண்பீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்கு முன்னால் நீங்கள் மரித்து போய் விட்டீர்கள் என்றால் உங்கள் ஆத்துமா ஆண்டவருக்கு முன்னால் போய் நிற்கும், நீதி தீர்ப்புக்காக நிற்கும். அப்பொழுது நீங்கள் மிகுந்த நம்பிக்கையோடு தொட்டு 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 உச்சு உச்சு உச்சுன்னு சொல்லி நீங்கள் முத்தம் கொடுத்தீங்களே அந்த சிலைகள், அந்த சிலைகளால் உங்களை காப்பாற்ற முடியாது என்பதை அறிந்து நீங்கள் துக்கித்து அழுவீர்கள், விக்கி விக்கி புலம்புவீர்கள். பிரியமானவர்களே, இது சத்தியம் சத்தியமாக நடக்கும். சிலை வழிபாட்டுக்காரர்களே, உங்களுக்கு நிலைவாழ்வு இல்லை என்பதை சத்தியம் சத்தியமாக அறிந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, யோவான் 4ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை வாசித்து பாருங்க. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார் தெரியுமா? கடவுள் உருவமற்றவர், அவரை வழிபடுபவர்கள் அவரது உண்மை இயல்புக்கு ஏற்ப உள்ளத்தில் தான் வழிபட வேண்டும். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நாம் கிறிஸ்தவர்கள் என்றால் கிறிஸ்து என்ன சொல்கிறாரோ அந்த வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். புரியுதா? புரியுதா?
புரியுது.
யாருக்கு கீழ்ப்படியணும்?
கிறிஸ்துவுக்கு.
கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படணும். அவர் என்ன சொல்றாரோ, எதை செய்ய சொல்றாரோ, எப்படி கடவுளை ஆராதிக்கணும்னு சொல்லி சொல்லி கொடுக்கிறாரோ அப்படியே நாம் செய்ய வேண்டும். Praise the Lord.
Praise the Lord.
இதையும் ஆராதிக்கலாம், அதையும் ஆராதிக்கலாம், இதையும் தோள் மேலே தூக்கிட்டு போகலாம், அதையும் தேரில் வச்சு இழுத்துட்டு போகலாம். பிள்ளைகளே, ஏமாந்து போகாதீங்க.